PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 16, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கு, உரையாடுவதற்கு, அவர்களுடைய பதிவுகளை படிப்பதற்கு அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலும் மகான்கள் தோன்றி அவர்கள் மக்களுக்கு தேவையான கல்விகளை, உடலான வீட்டை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்பதை அறிவித்து செல்வது இயற்கையானது. அவர்கள் கண்ட அனுபவ முறைகளை எளிமைப்படுத்தி தருவார்கள். ஆகவே உயிர்கொலை உணவை தவிர்த்து விட்டால் மட்டும் பெரிது என நினைக்காமல் அதற்கு மேல் படிநிலை செல்ல வேண்டும். உருவ வழிபாடுகள், காலஞ்சென்ற மகான்களின் உருவப்படங்கள், இவைகளெல்லாம் ஒரு ஆரம்ப பால்வாடி வகுப்பு மட்டுமே ஆகும். ஆகவே இதை கடந்து மேலே வர வேண்டும். அப்போது உடலான வீடு கட்ட உறுதி செய்துள்ளவர்கள் முதலில் அடித்தளம் உருவாக்குதல், உடலுக்கு அடித்தளம் உருவாக்குதல் என்ற சான்றிதழை பெற்று அதில் என்னென்ன விதிமுறைகள் இருக்குது என்பதை கடைபிடித்து 2 வருட காலம் கடைபிடிக்க வேண்டும். அதன் பிறகு அவர்கள் அடித்தளம் அமைத்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு படிநிலையாக முயன்று அவர்கள் கல்வி கற்றுக்கொண்டு அதன் பிறகுதான் புற வாழ்க்கையில் உள்ள ஆலயத்தை அமைக்க முடியும். மாணவர்கள் ஆர்வ மிகுதியால் உடலான வீடை சரியாக கட்டமைப்பு பண்ணாமல் பாதியில் உணவை நிறுத்தி இருந்தாலோ அல்லது பயிற்சிகள், தியான பயிற்சிகள், அந்த அளவு முறைகள் இவைகளெல்லாம் எதுவுமே தெரியாமல், அனுபவ கல்வி அறிவு எதுவுமே இல்லாமல் புற வாழ்க்கையில் உள்ள ஆலயங்களுக்கு வரைபடம் தருவதோ, பழைய ஆலயங்களை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவதோ தவறாக போய்விடும். காரணம், உடலில் எப்படி அனுபவம் இறைநிலை அடைய கிடைத்ததோ அதன் வெளிப்பாடு புற வாழ்க்கையில் உள்ள ஆலயமாகும். அதற்கு என பல விதிமுறைகள் உண்டு. உயிர்கொலை உணவு தவிர்த்தவர்கள் அனைவரிடமும் சென்று அவர்களுடைய தவறுகளை திருத்தி அதன் பிறகு அவர்களை விரத முறைகள்லாம் கடைபிடிக்க செய்து பல லட்சம் பேர் கடின உழைப்பினால் ஒரு மனிதனை உருவாக்கி அதன் பிறகு அந்த கோயிலை கட்டுவார்கள். உயிர்கொலை உணவு சாப்பிடுபவர் குடும்பங்கள், மது, அப்புறம் புகை பழக்கம் உள்ளவர்களிடமெல்லாம் பணம் பொருள் பெற்று ஆலயங்களை கட்டினதாக வரலாறுகள் இல்லை. ஆகவே மகான்களின் ஆலயங்கள் கட்டுவதாக இருந்தாலும் அல்லது மாணவர்கள் ஒரு ஆலயம் அமைக்க விரும்பினாலோ அந்தந்த காலத்தில் உள்ள மகான்களின் உத்தரவை பெற்று சரியான கல்வி முறையை அறிந்து கொண்டு அதன் பிறகு ஆலயங்களை அமைக்க அவங்கவுங்க உடல் தகுதிக்கு தகுந்தாற்போல் ஆலயங்களை அமைக்க முடியும். தானாக கற்பனையில் ஏதாவது தவறு செய்துவிட்டால் ஊர் மக்களுக்கு பாதிப்பு, அரசருக்கும் பாதிப்பு உண்டு என்பதை அறிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே வீணான பணியில் ஈடுபட்டு தன் நிலையை முழுமையடையாமல் ஏதாவது தவறாக செய்துவிட்டால் தவறாக போய்விடும். ஆகவே முதலில் அவரவர் உடலான வீடை முறையாக கட்ட வேண்டும். அதன் பிறகு தனக்கு சொந்தமாக எதையாவது இடம் வாங்கி வைத்து அதிலிருந்து தான் எப்படி இந்த வாழ்க்கை முறையை வாழ்ந்தோம் என்பதை உறுதிப்பட்டு அவரவர் சொந்த இடத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு ஏற்கனவே யாரோ உருவாக்கி வச்சிருந்ததை எல்லாம் போய் கை வைத்தால் அது மிகுந்த பாதிப்படையும். அது எல்லாருடைய குடும்பத்தையும் பாதிக்கும், மாணவருடைய குடும்பத்தையும் பாதிக்கும், மற்றவருடைய குடும்பத்தையும் பாதிக்கும். அதே போல் மாணவர்கள் யாரிடமிருந்து கல்வி கற்றுக்கொண்டார்களோ அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் அவர்கள் என்ன சொல்லி கொடுத்தாரோ அந்த ஆலயத்தை தான் எழுப்ப முடியுமே ஒழிய எல்லா பிரிவுகள் உள்ள இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பார்க்குறதெல்லாம் பார்த்து கட்டுவதோ எழுப்புவதோ தேவையில்லாத பணியாகும். ஆகவே குடும்பத்தில் உள்ளவர்கள்லாம் திருத்தாமல் அந்த பிணி நோய்கள்லாம் குடும்பத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற மிகப்பெரிய பாவ செயலாகும். ஆகவே சரியாக தெரியாமல் புற வாழ்க்கையில் உள்ள பட்டத்தை மட்டும் வைத்திருந்தால் புற வாழ்க்கையில் உள்ள ஆலயத்தை கட்ட முடியாது. அனுபவ அறிவு வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு, மன்னிப்பு, கீழ்ப்படிதல் அவசியமாகும். நன்றி, வணக்கம்.